ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட்டு வந்து உங்ககிட்ட ஒரு சாரி கேட்டுக்கிறேன். நேற்று வந்து போட்ட வீடியோவில் வந்துட்டு வால்யூம் வந்து ரொம்ப கம்மியாக கேட்குது, சரியாக கேட்கலன்னு எல்லாம் சொல்லியிருந்தீங்க. அது வந்துட்டு என்னன்னு தெரில, எனக்கு வந்து கொஞ்சம் கரெக்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் நான் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சிலர் சொல்லியிருந்தீங்க, இல்லை சிஸ்டர் வால்யூம் ரொம்ப கம்மியாக கேட்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா நான் டெலிட் பண்ண முடியாது, வியூஸ் எல்லாமே போயிடும். அதனால் நீங்கள் ஹெட்ஃபோன் போட்டு ஏதாவது போட்டு கொஞ்சம் கேட்க பாருங்கள். நெக்ஸ்ட் டைம்லேருந்து நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயமெல்லாம் வந்து நேற்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் நேற்று அந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஹெட்ஃபோன் போட்டு ஏதாவது கேட்க பாருங்கள். இனி வர வீடியோஸ்லலாம் வந்து நான் கரெக்ட் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்துட்டு இந்த Varahi Amman கோவிலுக்கு Baba என்னை எங்கே எப்படி அனுப்பி வச்சார், என்னென்ன மாதிரி விஷயங்களை நான் இங்கே ஃபீல் பண்ணேன், எனக்கு என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் கேட்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து அதை நீங்கள் உணர்வீங்க நான் நம்புகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நான் என்ன சொல்கிறேன், எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு புரியும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு டவுட் வரும், நீங்கள் போடுறது Sai வீடியோ, Sai வீடியோவில் எதுக்கு Varahi Amman வராங்க அப்படிங்கிற டவுட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வரலாம். ஏன்னா சாயப்பா வந்துட்டு எப்படி எனக்கு Varahi யை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, இவங்க வந்து என் லைஃப்பில் எப்படி வந்தாங்க, என்னென்ன மாதிரி எனக்கு நடந்துச்சுன்னு என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இன்றைக்கி நான் வந்து உங்ககிட்ட வந்து நான் சொல்ல வந்திருக்கேன். சரிங்களா? இதை வந்துட்டு சொல்லும் போது நீங்கள் ஃபுல்லாக கேட்கும் போது தான் நான் ஏன் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேங்கிறது உங்களுக்கு புரியும். எனக்கு வந்துட்டு Varahi அம்மனை பற்றி சொன்ன என் ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்காங்க. என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு அவங்க. அவங்க தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நீ Varahi அம்மனை கும்பிடுப்பா, இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்க, இவ்வளோ ப்ராப்ளம் இருக்கு உனக்கு, உன் ப்ராப்ளம் வந்து சரியாகணும்னா நீ இந்த இடத்துக்கு போ, இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு Varahi அம்மனை வந்துட்டு கொண்டு வந்து என்கிட்ட விட்டதே பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அவ்வளோ ப்ராப்ளம்ஸுங்க. அதாவது எப்படின்னா, கிணத்துக்குள்ளே போய் உள்ளே விழுந்துட்டேன். ஒன்றா நான் வந்து மூழ்கி போகணும், இல்லைன்னா நான் வெளியே தப்பிச்சு வரணும். இது ரெண்டு தான் எனக்கு ஆப்ஷன் இருக்குது, வேறு ஆப்ஷனே இல்லை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து நான் இருந்துட்டு இருந்தேன் இருந்துகிட்ருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ எனக்கு வந்து எதை தின்னா பித்தம் தெளியுன்ற மாதிரி அவ்வளோ வலிகளும் வேதனைகளுக்குள்ளேயுமே நான் அப்படியே ஓடிட்டே இருக்கேன். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு செம அடிங்க. பிஃபோர் கோவிட் ஆஃப்டர் கோவிடுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்துட்டு பிஃபோர் கோவிட் வந்து என் லைஃப் வேறு, ஆஃப்டர் கோவிட் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக போட்டு படுக்க வச்சிருச்சு. அவ்வளோதான் நீ காலி அப்படின்ற அளவுக்கு போட்டு சாத்திருச்சுன்னு சொல்லணும். அவ்வளோ ஒரு அடின்னு சொல்லலாம். பிஸ்னஸ் எல்லாம் போயிடுச்சு. எந்த அளவுக்கு வந்து நம்பிக்கை பேர் எல்லாம் சா காப்பாற்றி வச்சனோ எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான அடின்னு சொல்லணும். அதெல்லாம் டீட்டெயிலாக சொல்லணும்னா அதுக்கு ஒரு தனி வீடியோ தான் நான் போடணும். இந்த மாதிரி என் லைஃப்பில் என்ன நடந்துச்சு, எப்படிலாம் என்னென்ன ப்ராப்ளத்தில் நான் வெளியே வந்தேன், என்ன நடந்துட்டுருக்குன்னு எல்லாமே உங்களுக்கு சொல்லணும்னா தனி வீடியோ தான் அதுக்கு நான் போடணும். அது இன்னொரு நாளைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் அது நான் உங்களுக்கு பேசுகிறேன். நான் என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி நான் வந்து என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்க ஒரு டைமில் நான் சாயப்பா கிட்ட வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்குறேன். அதாவது சாயப்பா, என்னால் வந்து முடியல, என்னால் வந்து தாங்கி, அதாவது நம்ம சக்திக்கு மீறி நம்ம பிரச்சனைகள் போகும்போது வந்துட்டு நம்மளால் அதை சமாளிக்க முடியாது. ஒரு அளவுக்கு வந்துட்டு நம்ம என்ன தான் கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாலுமே நம்ம சக்திக்கு மீறி பிரச்சனைகள் வரும்போது யாராக இருந்தாலும் வந்துட்டு ஒரு நிமிஷம் ஒரு ஆட்டம் ஆட்டம் ஆடிடும், யாராக இருந்தாலும். அவ்வளோ வந்து ஒரு கஷ்டம். அதே மாதிரி வந்துட்டு எனக்கும் வந்து அந்த ஸ்டேஜ் வந்துச்சு. என்னால் முடியல சாயப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாயப்பாட்ட உட்காந்து வேண்டுறேன். அதாவது எப்படின்னா, ஒரு நேரம் அழுகுவேன், என்னால் முடியவே முடியல, என்னை ஏன் இவ்வளோ சோதிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுவேன், பயங்கரமாக அழுவேன், அப்படி உட்காந்து கோவப்படுவேன். அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை நம்ம அழுகக்கூடாது, இது இல்லை, இது வந்து நான் கிடையாது, ராஜிங்கிறது வந்து இது கிடையாது, எல்லாமே சரியாகும், நம்ம வந்து இது கிடையாது, இதுலேருந்து எந்திரிச்சு அடுத்த ஸ்டெப் போய் ஆகணும். அழுதுட்டு இருந்தால் நம்ம அடுத்த வேலையை பார்க்க முடியாது. ஏன்னா அட்லீஸ்ட் பதில் சொல்கிறக்காச்சும் நம்ம இருக்கணும்ல, அடுத்த வேலை நம்ம சம்பாரிச்சு கொடுக்குறக்காச்சும் நம்ம ஒருத்தவங்க உயிரோட இருக்கணும்ல, அதுக்காச்சும் நம்ம தைரியமாக இருந்தாகணும், பதில் சொல்கிறக்காச்சும் நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ஓடிட்டே இருப்பேங்க. அந்த மாதிரி அழுகவும் மாட்டேன், அழுதுட்டு எந்திரிச்சிருவேன்னு சொல்லிட்டு எல்லாமே கலந்து தான் என் லைஃப் போயிட்டு இருந்துச்சு. அப்போது அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா என்னோடய தீவிர Sai Devotee என் ஃப்ரெண்டு அந்த பொண்ணு வந்துட்டு சொல்கிறாங்க, என் லைஃப்பில் வந்து எனக்கு Varahi அம்மனால் ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து நான் ஃபேஸ் பண்ணப்பா, நீ வேணால் ஒரு தடவை அவங்கள கும்பிட்டு தான் பாரேன், நீ வந்து Varahi அம்மனை நினச்சி வீட்டில் வந்து உன்னால் முடிஞ்ச பூஜை நீ பண்ணு, Varahi அம்மனை நினச்சி, Varahi Amman ஃபோட்டோவே என்கிட்ட இல்லை, அப்போது என் Varahi Amman ஃபோட்டோவே இல்லைங்க, Varahi Amman ஃபோட்டோ இல்லாட்டி பரவாயில்ல, நீ அவங்கள நினச்சி மனசார வந்து நீ பூஜை பண்ணு, அவங்களோட காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு அவங்கள நினச்சி நீ பூஜை பண்ணு, அவங்களோட போற்றியெல்லாம் சொல்லி அவங்கள மனசார நினச்சி உன் பிரச்சனைகள்லாம் சொல்லு, எல்லாத்தையும் அவங்க காலடியில் வச்சிரு, அந்த அம்மா வந்து பார்த்துக்குவாங்க, இப்படி வந்து என் ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த Varahi அம்மனை வந்து எப்படி கும்பிட்றது அப்படின்னு வந்து கேட்குறேன். அப்போ என் ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, பஞ்சமி தான் வந்துட்டு Varahi அம்மனுக்கு வந்து ரொம்ப உகந்த நாள். அந்த பஞ்சமி அன்னைக்கு, ஏன்னா என் ஃப்ரெண்டோட லைஃப்பில் வந்து அவங்க ஸ்ட்ராங்காக சொன்ன விஷயம், Varahi Amman வந்து அவங்க லைஃப்பில் நடந்த பிரச்சனையை வந்து எப்படி ஒரு ஈஸியாக வந்து தவிடு பொடி ஆக்குனாங்க அப்படின்ற விஷயத்த வந்து என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதை கேட்கும் போது எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. ஐயோ இவ்வளோ சக்தி அந்த அம்மனுக்குன்ற மாதிரி எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கு நான் ஒரு டெடிக்கேஷன் வீடியோ கண்டிப்பாக போடுறேங்க, அது என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அது டீட்டெயிலாக என்னால் சொல்ல முடியாது. இப்போ நான் இதை வந்து நான் முடிச்சுக்கிறேன் ஃபஸ்ட்டு. அப்போது அவங்க சொல்கிறாங்க, பஞ்சமி அன்னைக்கு வந்துட்டு அம்மனுக்கு உகந்த நாள். ஏன்னா நான் வந்து மூணு பஞ்சமிக்குள்ளே என் பிரச்சனை முடியணும்னு வந்து நான் அம்மன் கிட்ட வேண்டுனேன். அதே மாதிரி அந்த மூணு பஞ்சமி முடியறக்குள்ளே என் பிரச்சனை முடிஞ்சுதுப்பா, நீ வந்து அந்த மூணு பஞ்சமிக்குள்ளே உன் பிரச்சனையெல்லாம் முடியணும்னு சொல்லி வேண்டிக்கோ. பஞ்சமி அன்னைக்கு வந்து அம்மனுக்கு வந்து அந்த அம்மனுக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு, மல மரவள்ளி கிழங்கு, அதாவது பூமிக்கு அடியில் விளையிற அந்த காய்கறிகள், அந்த கிழங்கு கிழங்கு ஐட்டம்னா வந்து அம்மாவுக்கு அவ்வளோ பிடிக்கும். அந்த கிழங்கு ஐட்டத்தை வச்சு நீ பூஜை பண்ணு. பஞ்சமி அன்னைக்கு சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி அதை தேனில் தேன் ஊற்றி அம்மனுக்கு வச்சு உன்னால் முடிஞ்ச நெய்வேத்தியம் அதை வச்சு காலையிலும் சாயந்தரம் பூஜை பண்ணி அந்த Varahi அம்மனோட போற்றியெல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறையா இருக்குது, நீ அதை பண்ணு இப்படி வந்து என் ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க. நானும் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. எனக்கு வந்து அந்த சாமியை எப்படி கும்பிடணும் என்னெல்லாம் தெரியாது. இதுக்கு வேண்டிய சாமி கும்பிடணுன்றக்கா வேண்டிய போய் அலைஞ்சு திரிஞ்சு Varahi Amman படத்தை போய் வாங்கிட்டு வந்துட்டேன்.
வாங்கிட்டு வந்து வச்சு சாமி வந்து கும்பிட்றேன். சாமி கும்பிடும்போது நான் ஃபஸ்ட்டு சாமிகிட்ட சொல்கிறேன், உங்களோட சக்தி என்ன, உங்களை பற்றி எதுவுமே எனக்கு தெரியாது, ஆனால் என் பிரச்சனை தீரணும்னு நினச்சி உங்கள்கிட்ட நம்பிக்கையாக சொல்கிறேன், ஒரு அம்மாவாக நினச்சி உங்ககிட்ட சொல்கிறேன், என் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே உங்கள் காலடியில் வச்சுட்டேன், என்னால் எனக்கு உங்களால் முடிஞ்சு என்னை காப்பாற்றுங்க, எனக்கு வந்து அட்லீஸ்ட்டு தாங்கிக்கக்கூடிய சக்தியாச்சும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த அம்மாக்கிட்ட என் பிரச்சனை எல்லாத்தையும் சொல்லிவிட்டு நான் காலடியில் வச்சுட்டேன். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து திக்கற்றவங்களுக்கு தெய்வம் தான் துணைன்னு தான் எல்லாத்தோட வாழ்க்கையும் வந்து போயிட்டுருக்கு. அப்போது நானும் வந்து அதை தான் ஃபாலோ பண்ணேன். எனக்கு எல்லாமே நீங்கள் தான், நீங்கள் காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மாட்ட எல்லாமே வந்து சொல்லிட்டேன். என்னை வந்து கும்பிட வச்சது வந்து சாயப்பா தான். அந்த அம்மாட்ட நான் சொல்கிறேன், என் சாயப்பா தான் உங்ககிட்ட அனுப்பி வச்சுருக்காங்க, நீங்கள் யாருன்னு தெரியாது, உங்களை கும்பிட சொல்லி அவர் சொன்னார், நான் கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என் ஃப்ரெண்டு சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, நமக்கு வந்துட்டு சாயப்பா வந்துட்டு அவரால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் நம்மளை வந்து காப்பாற்றிட்டு வந்துட்டுருக்காரு, அதுக்கான வழிகளையும் வந்து அவர் காமிச்சு கொடுப்பாரு, இங்கே போனால் இது சரியாகும் அப்படின்ற மாதிரி ஒரு சில வழிகளையும் உனக்கு காமிச்சு கொடுப்பாரு, இது வந்து Sai உனக்கு காமிச்சு கொடுக்குற ஒரு வழியாக நினச்சிக்கோ. ஒரு வேளை இப்போ நம்ம சனி சனி பயிற்சிலாம் நமக்கு வருது, சனினால ப்ராப்ளம்லாம் வருதுங்கும் போது நம்ம சனீஸ்வரனை கும்பிடாம ஏன் ஆஞ்சநேயரை கும்பிட்றோம், விநாயகரை கும்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா. இந்த இடத்துக்கு போனால் இந்த பிரச்சனை சரியாகும், காளகஸ்தி போங்க, திருநள்ளாறு போங்க, சனி பயிற்சி இது சனி ப்ராப்ளம் வந்து சரியாகும், இப்படியெல்லாம் வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம கேள்விப்படுறோம். அதே மாதிரி தான் நமக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு இங்கே போனால் தான் சரியாகும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. அப்போது உனக்கு இருக்கிற பிரச்சனைக்கு வந்து நீ இந்த Varahi அம்மனை கும்பிட்றது வந்து ரொம்ப நல்லதுப்பா, இது அந்த சாயப்பா உனக்கு காமிச்சு கொடுக்குற வழியாக நீ நினச்சிக்கோன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க. அப்போ என் மனசில் வந்துட்டு அது எனக்கு உண்மையாகவே எனக்கு Sai வந்து எனக்கு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. ஆமாம், சாயப்பா தான் அதை காமிக்கிறாரு, நம்ம அதை நம்பலாம். நம்ம ஏன்னா சாயப்பா வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து யாரோ ஒருத்தர் மூலமாக தான் வந்து நமக்கு வழிகாட்டுவாங்க. அது வந்து ஒரு ஒரு விஷயத்துலையும் வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அப்படி தான் வந்து நானும் நம்பி என்ன பண்ணேன், Varahi அம்மனுக்கு வந்து பூஜைகள் வந்து பண்ண ஆரம்பித்தேன். ஒரு ஒரு பஞ்சமிக்கும் பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி வச்சு அம்மனுக்கு தேன் ஊற்றி, இந்த வர வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா பஞ்சமி வருது, இது மூணாவது பஞ்சமி நான் செய்யறது. இந்த மாதிரிலாம் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு தடவையாச்சும் Varahi Amman கோவிலுக்கு எங்கேயாவது போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இதெல்லாம் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ தான் ஆடி மாதம் ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை நான் அந்த MasaaniAmman கோவிலுக்கு போன வீடியோ உங்களுக்கு நான் போட்டேன் இல்லைங்களா. அங்கே வந்து மாசாணியம்மனுக்கு கோயிலுக்கு வந்து நான் போகிறேன். அன்றைக்கி நாங்கள் போனது பூண்டிக்கு போகலான்னு சொல்லி போனது. போகிற வழியில் MasaaniAmman கோவிலை பார்த்துட்டு நான் சொல்கிறேன், இன்றைக்கி ஆடி மொதல் வெள்ளி MasaaniAmman கோயிலுக்கு போயிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டை சொல்லி அந்த கோவிலில் போய் காலை வச்சு நான் சாமி கும்பிட்றேங்க. அப்போ சாமி கும்பிடும்போது அந்த அம்மாட்ட, அம்மா தாயே இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் உங்களை வந்து பார்க்குறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அம்மன் அம்மன் அம்மனோட தரிசனத்தை உங்களுக்கு எடுத்து காமிக்கணும்னே அங்கே வீடியோலாம் வந்து நான் ஷூட் பண்ணுறேன். வீடியோ ஷூட் பண்ணும்போது அந்த கோவில் பூசாரி அந்த அண்ணா சொல்கிறாங்க, அம்மா பக்கத்தில் வந்து இன்னொரு அம்மன் இருக்காங்க, வந்து அவங்களையும் வீடியோ எடுத்துக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ ஃபஸ்ட் டைம் உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா பேச்சியம்மன் உள்ளே போனோன்னே பேச்சியம்மன் இருந்தாங்க. பேச்சியம்மன் வீடியோ எடுத்துகிட்டு இங்கே ஒரு அம்மன் இருக்காங்க, உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இது Varahi Amman. Varahi அம்மனா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்படியே பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஆச்சரியம். இந்த அம்மா வந்துட்டு இந்த அம்மாவை கும்பிடுங்கன்னு ஒருத்தவங்க வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க நான் வீட்டில் வச்சு கும்பிட்டுட்ருக்கேன். இந்த அம்மா என்னென்னா என்னை டைரெக்டாகவே கோயிலுக்கே இழுத்துட்டு வந்துருச்சு. கோயிலுக்கே எடுத்துகிட்டு வந்து பாரு நான் இங்கே தான் இருக்கேன், என்னை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு எனக்கு அன்றைக்கி காட்சி கொடுக்குறாங்க. Varahi அம்மனை பக்கத்தில் பார்த்தோன்னே எனக்கு ஒன்றுமே பேச முடியல. அப்போ நான் கேட்டேன், நீங்கள் என்னை வர வைக்கணும்னு என்னை இங்கே வர வச்சிங்களா, இல்லை நான் உங்களை தேடிட்டு வந்தேனான்னு எனக்கு தெரியல, ஆனால் என்னமோ நடக்குது, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சாயப்பா தான் அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சி அவரை வேண்டிகிட்ருக்கேன். அப்போ நான் அந்த பூசாரிக்கிட்ட சொல்கிறேன், அண்ணா எனக்கு Varahi Amman இப்படி தான் இருப்பாங்க, இந்த இடத்துக்கு நான் வருவேன்னு நினைக்கல, இங்கே Varahi இருப்பாங்கன்னு நான் நினைக்கல அப்படின்னு நினச்சி நான் சாமியை கும்பிட்டுட்ருக்கேன். அப்போ பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அம்மா சரியான நேரத்துக்கு சரியான இடத்துக்கு தாம்மா நீ வந்து சேர்ந்துருக்க அப்படின்னு சொன்னாருங்க. எனக்கு அந்த வார்த்தை அப்படியே எனக்கு அப்படியே ஒரு சக்தியை கொடுத்த மாதிரி இருந்துச்சு. யார் இவர், இவர் ஏன் என்னை பார்த்து இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்படி ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு அந்த விஷயம் அன்றைக்கி அந்த கோவிலில் நடந்தது. அந்த மாதிரி வந்துட்டு அந்த கோவில் அன்றைக்கி அம்மனை பார்த்துட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு சாமியை கும்பிட்டு வந்துட்டேன். அன்றைக்கி போன அன்றைக்கி அந்த அம்மாக்கிட்ட அவங்களோட தரிசனம் பக்கத்தில் நின்று பார்த்ததே வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷங்க. அம்மன்கிட்ட வந்து எல்லா வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எல்லாம் சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு ஆடி வெள்ளிக்கிழமை அந்த Varahi Amman கோவிலை விட்டு நான் நகரவே முடியல. அந்த அஞ்சு ஆடி வெள்ளிக்கிழமை நீங்கள் பார்த்துருப்பீங்க, Varahi Amman, MasaaniAmman, அங்காளம்மனை பற்றியே தான் நான் போட்டிருப்பேன். சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா அவங்க கால்கடியிலேயே நான் சுற்றி வர மாதிரி அந்த இடத்துக்கே தான் திரும்பி திரும்பி நான் போகிற மாதிரி சூழ்நிலை வந்துச்சுங்க. அது மாதிரி அவங்க சுச்சுவேஷன்லாம் கொண்டு வந்து விட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சுன்னா, இவ்வளோ நாள் வந்து எனக்கு நடக்காத விஷயங்கள் அந்த அம்மன்கிட்ட வந்து நான் என்னைக்கு சொல்லிட்டேனோ அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளும் வந்துச்சுங்க எனக்கு. ஆனால் என்ன பிரச்சனை வந்தாலும் மனசுக்குள்ளே அந்த அம்மா கிட்ட சொல்லிட்டேன் அவங்க பார்த்துக்குவாங்க, சாயப்பா கிட்ட சொல்லிட்டேன் அவங்க பார்த்துக்குவாங்க, நான் விட்டுருவேன் எதுனாலும், எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழிகளையும் நம்ம தாங்கிக்கலாம் தாங்கிக்கலாம் நான் விட்டுருவேன். அப்போது இவ்வளோ நாளாக எனக்கு அடைச்சிருந்த அந்த கதவுகள் எல்லாமே ஒன்று ஒன்றா திறக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சுங்க. எப்படின்னா நான் வந்து எதெல்லாம் வந்து எனக்கு ஃபெயிலியர் ஆச்சோ, எதெல்லாம் வந்து எனக்கு நான் நடக்காதுன்னு நினச்சனோ அந்த விஷயங்கள்லாம் என்னை தேடி வந்துச்சு. அதாவது எப்படின்னா எனக்கு வந்து கேஷ் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருந்துச்சு. அப்போது அந்த கேஷ் சம்மந்தப்பட்டமான விஷயங்கள் வந்துட்டு என் காதில் வந்து நிறையா விழுந்துச்சு. அதாவது இப்படி பண்ணுங்க, இது ஓகேவாக இருக்கும், இது இப்படி செய்யுங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் என்கிட்ட வந்து சொன்னாங்க. இந்த மாதிரி இந்த பிஸ்னஸ் பண்ணுங்க, இதில் வந்து நல்ல லாபம் இருக்குது, இது மாதிரி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு சொல்லிட்டு எங்கெங்கே இருந்தோ எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கிடச்சிது. அவங்க ஏன் சம்மந்தமே இல்லாமல் வந்து என்கிட்ட சொல்கிறாங்கன்னு நானே யோசிக்கிற அளவுக்கு அது எங்கெங்கேயோ முடிச்சு போட்டு கொண்டாந்து என்கிட்ட வந்து சேர்த்துச்சுங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு எனக்கு ஒரு எனக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சுன்னு வைங்களேன். சரி ஓகே, நம்ம ரூட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகிட்டுருக்கு, நமக்கு வந்துட்டு ஏதோ நம்மளை சுற்றி வந்து நடக்குது, அந்த அம்மன் வந்து அதுக்கான வேலைகளை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கு தெரிய ஆரம்பிச்சுது. எப்போ வந்து அந்த அம்மனை கும்பிட ஆரம்பிச்சனோ அப்போ வந்துட்டு நல்லது எது கெட்டது எதுன்னு கண் முன்னாடி போட்டு உடச்சி தள்ளிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஒரு விஷயம் கெட்டதாக இருந்தால் அதை கண்ணுக்கு முன்னாடி அப்படியே காமிச்சிட்டாங்க, இது கெட்டது, இது உனக்கு சரியாகாது அப்படின்னு. அதே மாதிரி நல்ல விஷயம்னா இதுதான் உனக்கு சரியாகும்னு கண்ணு முன்னாடி அப்பட்டமாக காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி எனக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவையோ நான் ஒரு பக்கம் அதை தேடி ஓடிட்டுருக்கேன்னா எனக்கு பின்னாடி இந்த அம்மா ஒரு பக்கம் அந்த வேலையை செஞ்சுட்டு ஓடிட்டுருக்காங்க. அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அந்த விஷயங்களுக்கான வழிகள்லாம் எனக்கு கண்ணு முன்னாடி காமிக்கிறது, இந்த வழியில் நீ போன்னு என்னை அனுப்பி வைக்கிறது, இந்த மாதிரி எனக்கு ஒரு தன்னம்பிக்கைங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, அப்போ எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, உள்ளே விழுந்துட்ட கிணத்துல எப்படா மேலே வருவன்ட்டு இருந்தவங்களுக்கு ஒரு கயிறு கிடச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் எனக்கு இந்த Varahi அம்மன்றவங்க வந்துட்டு ஒரு வழி காமிச்சிட்ருக்காங்க. அதை வந்து பர்சனலாக வந்து நான் ஃபீல் பண்ணுறேங்க. இப்போ எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா பணம் பிரச்சனை. அந்த பணம் பார்த்திங்கன்னா இந்த டைரெக்டாக கொண்டாந்து யாரும் மூட்டை கட்டி கொண்டாந்து இந்த பணம்னு யாரும் கொடுக்க மாட்டாங்க. அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி? ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை நம்ம ஏதாவது வேலை செய்யலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் தான் அந்த பணத்தை வந்து நம்ம சம்பாதிக்க முடியும். அப்போது அதுக்கான வழிகள் நீங்கள் என்ன தேடுறீங்களோ அதுக்கான வழிகளை கொண்டாந்து உங்கள் கையில் சேர்ப்பாங்க. இந்த வழியில் போங்க, இது உங்களுக்கு சரியாகும், இந்த வேலையை செஞ்சால் உங்களுக்கு சரியாகுன்னு உங்களை தேடி வந்து நாலு பேர் சொல்கிற அளவுக்கான வழிகளை வந்து இந்த அம்மா வந்து உருவாக்குறாங்க. இது வந்து பர்சனலாக என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நான் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேங்க. எப்போ இந்த Varahi Amman கோவிலில் நான் காலை வச்சேனோ அப்பத்துலேருந்து அந்த அம்மா என்னை விட மாட்டேங்கிறாங்க. நானும் அந்த அம்மனை விடலை. ஒரு குழந்தையாட்டம் அவங்க பார்த்திங்கன்னா நம்ம கூடவே தான் சுற்றிட்டு எல்லா வேலைகளும் இந்த அம்மா பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கும்போது எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, அட போங்கப்பா எத்தனை வேண்டியாச்சு என்னத்தை பண்ணியாச்சுன்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆனால் எனக்கும் சில நேரம் அப்படிலாம் தோணும். ஆனாலும் என்னென்னா மனசை அங்கே சுற்றி இங்கே சுற்றி நேராக அவங்க காலடியில் தான் போகும். நான் என்னோடய மனசை எவ்வளோ Baba கிட்ட சண்டை போட்டாலும் என்னால் அவரை வெறுக்கவே முடியாது. ஏன்னா உடம்புல ஒரு ரத்தம் மாதிரி என்னோடய சாய்ங்கிறவர் வந்து எனக்கு மாறிட்டாருன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த அதாவது நம்மளோட இஷ்ட தெய்வம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வந்து Varahi Amman எனக்கு இஷ்ட தெய்வம் மாட்டம் எனக்கு ஆயிடுச்சு. என்னால் வந்து அந்த அம்மனை விட முடியாத அளவுக்கு அந்த அம்மா வந்து என்னை பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லணும். என்னோட ஒரு ஒரு தேவைகளையும் அந்த அம்மா என் பின்னாடி வந்து பூர்த்தி செய்கிறது வந்து நான் உணர ஆரம்பித்தேங்க. எப்போ இந்த கோயிலில் கால் வச்சனோ அது எனக்கு நடந்துகிட்ருக்கு. அதனால் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் Varahi அம்மனுக்கும் மாசாணி அம்மனுக்கும் இந்த சாயப்பாக்கு வந்து என்ன சம்மந்தம் இருக்குது, ஏன் நான் இவங்களை பற்றியெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன், எப்படி வந்து இந்த கோயிலுக்கு வந்தாங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இங்கே வந்த நேரம் என்னோடய பிரச்சனைகளும் ஒன்று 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 ரெக்கவர் ஆகிறத வந்து நான் உணர்ந்துட்டுருக்கேன். நான் சொல்ல வர்றது இந்த கோயிலுக்கு வந்தால் தான் உங்களுக்கு பிரச்சனை சரியாகும்னு சொல்ல வரல. நீங்கள் எங்கே இருந்து எந்த வச்சு கும்பிட்டாலுமே Varahi Amman ஒரு கல் எடுத்து வச்சு நீங்கள் கும்பிட்டாலுமே அந்த அம்மனோட சக்தி அங்கே பழிக்கும்.
அந்த அம்மன் வந்து அங்கே உட்காருவாங்க. நான் வந்துட்டு இங்கே வாங்க இது சரியாகும்னு நான் சொல்ல வரல. நான் இங்கே வந்தேன், எனக்கு இங்கே பிரச்சனை சரியாச்சு, சரிங்களா? நீங்கள் அந்த அம்மனை நினச்சி ஒரு கல்லை வச்சு கும்பிடுங்க, இல்லை ஒரு சாதாரண பேப்பரை வச்சு கும்பிடுங்க, Varahi ன்னு நினச்சி எழுதி வச்சு கும்பிடுங்க. அங்கே வந்து அந்த அம்மா உட்காருவா. அந்த அம்மனோட சக்தி அங்கே வந்து வேலை செய்யுங்க கண்டிப்பாக. இப்படி தான் வந்துட்டு Varahi அம்மனை வந்து நான் பார்க்க ஆரம்பித்தேன், அந்த அம்மனை கும்பிட ஆரம்பிச்சு. இப்போ என் லைஃப்பில் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சில வ எல்லா வழிகளும் அடைச்சிருந்தவங்களுக்கு வந்துட்டு ஒரு இருட்டு ரூமுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன மெழுகுவர்த்தி வெளிச்சம் கிடைச்சா கூட போதும்னு நினைப்பாங்க. என்னோடய லைஃப்பில் ஒரு வெளிச்சமாக இந்த Varahi Amman வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து நான் இந்த இடத்துல சொல்ல வந்தேங்க. வேறு ஒன்றும் இல்லை. உங்கள் லைஃப்லேயும் வந்து அந்த வெளிச்சம் வரணும், உங்கள் வாழ்க்கையிலையும் வந்து அந்த அம்மன் ஒளியேற்றணும்னு நானும் நினைக்கிறேன். அதனால் உங்களால் முடிஞ்சால் வந்துட்டு அந்த அம்மனை வீட்டிலேயே நினச்சி கும்பிடுங்க, இல்லை உங்கள் பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுங்க. ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வழி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதை பற்றி நிறைய நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. நான் டீட்டெயிலாக சொல்லணுன்னா டைம் இருக்காது. ஸோ அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இப்போ வந்துட்டு நான் நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன், அங்கே Varahi Amman MasaaniAmman கோவிலுக்கு வந்து கலச பூஜை வந்து நடக்குதுங்க. ஸோ வந்து இந்த கலசம் வைக்கிறதுக்கான மேல்கூரைகள்லாம் ஏற்பாடுகள்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் நீங்களும் வந்து இதில் கலந்துக்கலாம். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் வந்து அந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் பண்ணி கொடுக்கலாம் விருப்பப்பட்டால். மறுபடியும் சொல்கிறேங்க, கட்டாயம் கிடையாது. ஆசைப்படுறவங்க டைரெக்டாக அந்த கோவிலுக்கு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களால் முடிஞ்சதை வந்து நீங்கள் பண்ணி கொடுங்க. ஏன்னா கோவில் கட்ட உதவுறது ஒரு குடும்பம் நல்லா இருக்க உதவுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் வந்து நம்ம ஒருத்தர் வந்து செய்யலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்களும் வந்து அதை செய்யலாம் அப்படின்னு வந்து நான் அதை சொல்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த டாபிக் எப்படி இருக்குன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வந்து நான் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் வந்து உங்களை சந்திக்கிறேங்க. Thank you so much.